Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
வீரமும் உரிமைக்காக மட்டுமே படையெடுத்த போது வாளுடன் காலன் நுழைந்த இடம். புதிய நகரம், பழைய கதை. சோழர்கள் ஆட்சி படர கரிகாலனின் படை வெண்ணிப்பரம்பரையில் போர் புரிந்தது. களிறுகள் அவன் வெற்றி முழக்கத்தை கிளறியது. வெற்றியின் அடையாளமாய் கிடைத்த தங்கவாள் பல ஆண்டுகளுக்கு பின் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அத்துடன் ஓலைகள் கல்லணை ரகசியமும் வெளிப்பட்டது. இதை பறிக்க ஒரு திரைத்தலைவன் தேடத் தொடங்கினான். காலனின் மறைக்கப்பட்ட வாரிசு உரிமைக்காக போராட தயாரானான். அத்தியாயம் 1, கள்வர்கள் கோட்டை.
இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ எவ்வளவு?
30 கோடி. வேலை முடிஞ்சது, பணம் கைக்கு வந்துடும். ஏன் எதுக்குங்கிற கேள்வி வேண்டாம் தீனா.
ப்ராப்ளம் பெருசு டைரக்டர் சார், ரிஸ்க்கும் கூட, ஒர்த்தும் கம்மி. கேள்வி இல்லைன்னா எப்படி?
சரி, நீ கேட்க நினைக்கிற ஏதோ ஒன்றை கேளு.
இப்போ இது ஏன்?
வீரம் குறைக்கப்படணும், வரலாறு மறைக்கப்படணும், ஆதாரம் அழிக்கப்படணும்.
உங்களை மாதிரி தான் எங்கள் மேலேயும் போலீஸ் கண் வச்சிருக்கு. ரெண்டாவது வேலை செய்யும்போது கூட எங்கள் மேலே சந்தேகப்பட மாட்டாங்க. ஆனால் மொதல் வேலையை யோசித்தாலே பிடிச்சிருவாங்க. பரவாயில்ல, நான் புது பசங்களை வச்சு பண்ணிக்கிறேன்.
பாஸ்
நம்மளை பற்றி தெரியாதவங்களா இருக்கணும், கொடுத்த வேலையை செஞ்சு முடிக்கிறவங்களா இருக்கணும். இருக்காங்களா?
இருக்காங்க, ஆனால் பெருசாக எதுவும் பண்ணதில்லை. இது வரைக்கும் ஒரு 1000 பிள்ளையார் தள்ளியிருப்பாங்க. ஆனால் அந்த போலீஸ் ஒன்றும் பண்ணதில்லை, அந்த பிள்ளையாரும் ஒன்றும் பண்ணதில்லை.
இது அவங்க வேலை, இது நம்ம வேலை.
அத்தியாயம் 2, சிற்பக்கலைக்கூடம்.
சொல்லுங்கள், நாங்கள் தான் தாஸ் பரணி.
பரவாயில்லையே, வந்தவொடனே வேலையை பற்றி கேட்குறீங்க.
ஐயோ சார், அவன் பணத்தை பற்றி கேட்குறான்.
5 ஓகே தானே?
இப்போ சொல்லுங்கள்.
ஆ, இப்போ வேலையை பற்றி தான் கேட்குறேன்.
கரிகால் சோழனோட போர்வால் ஓலைச்சுவடி ரெண்டும் வேணும்.
ரெண்டு வேலைக்கு 5 தானா? பத்தாதே சார்.
ஏண்டா உங்களுக்கு 5 லட்சம் பத்தாதாடா?
5 லட்சமா? தாசு
உங்களுக்காக பண்ணித்தரேன், நீங்கள் போங்க, பொருள் வந்து சேரும்.
முடிச்சுட்டு கால் பண்ணுங்கள். வேலை சீக்கிரமாக முடியணும்.
ஓகே, அட்வான்ஸா
என்ன வேணும்? ம்
அந்த கண்ணாடி கொடுக்குறது
ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான், மச்சான். யாரு கேட்டா மச்சான்?
5 லட்சத்தில் கழிச்சிக்கலாம்.
ம் சின்ன பசங்க.
ஊ அம்மே, எல்லாத்தையும் நீயே போடுறா கண்ணாடிய. அப்புறம் மச்சான் வேலை எப்போ ஆரம்பிக்கலாம்?
அத்தியாயம் 3, களவு திட்டம்.
டேய் டேய், நம்மளை நம்பி எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, சின்ன பையன் மாதிரி பிஸ்கெட் சாப்பிட்ருக்க.
பிளான் போட்டுட்ருக்கேன்டா.
நான் ஆல்ரெடி பிளான் போட்டேன்டா.
என்ன நாயே சொல்கிற? ஒருவேளை நல்ல பிளானாக போட்டிருப்பானோ?
இதுதான் அந்த இடத்தோட ப்ளூ பிரிண்ட்.
ஒன்றும் புரியல,
நல்லா பாரு,
சத்தியமாக ஒன்றும் புரியலடா.
உத்து பாரு. அன்எஜுகேட் ஃபெலோ.
டே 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 டே, பைக் லைன் போகிற அளவுக்குலாம் நம்ம படத்தில் பட்ஜெட் இல்லை. மூடிட்டு பிளானை சொல்லு.
மேப்பை பாரு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மியூசியத்துக்குள்ளே போகிறோம். அங்கேருந்து வால் இருக்கிற இடத்துக்கு போகிறோம்.
போய்
அங்கேருந்து பவர் ரூமுக்கு நான் போகிறேன்.
போய்
போய் அங்கே பவர் ஆஃப் பண்ணிட்டு 5ன்றதுக்குள்ளே நீ அந்த வால் எடுத்துடுற.
நான் மாட்டணும்.
அடிப்பானோ?
இதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட்டு. தூ.
அவ்வளோதானா?
ஏ சரி, எப்போ போகிறோம்?
12 to 1 money lunch time. So ஷார்ப்பாக போனால் வாழை தூக்கிடலாம்.
ம்
அத்தியாயம் 4, கல்வனின் காதலி.
நம்ம எதிர்பார்த்ததை விட பெரிய இடமா இருக்குது. ஒருவேளை அமௌண்ட்டை சேர்த்து கேட்டுக்கலாமோ?
வணக்கம் சார், நான் அல்லி, இந்த வாளோட கார்டியன். இது கரிகால சோழனோட வெண்ணி போர்ல யூஸ் பண்ண வாள் தான். ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.
டேய்
உன் விழியும் என் வாளும் சந்தித்தால்,
சந்தித்தால்
உன் விழியும் என் வாளும் சந்தித்தால் உனை வெல்லும் மனம் துள்ளும் இன்பத்தால், உனை வெல்லும் மனம் துள்ளும்
கவுந்துட்டானோ?
ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.
இன்பத்தால்.
ஏதோ கேட்கணும்னு கேட்க வேண்டியதானே.
மச்சான் அப்படியே அவளுக்கு ஆள் இருக்கான்னு கேட்டு சொல்லு மச்சான்.
ஸோ விரா, இந்த வாழை எப்போ எடுத்துட்டு போவாங்க?
இன்னைக்கு நைட் முடிஞ்சதும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
அதுக்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு போயிடலாமா?
ஒருவேளை லூசா இருப்பானுங்களோ?
நீ போய் லைட் ஆஃப் பண்ணல.
விட்றா, உன் புத்தியை காமிச்சிட்டல. பொண்ணை பார்த்துட்டு பொருளை விட்டுறாதடா.
அவன் போகட்டும், நீங்க சொல்லுங்க உங்க தாத்தாவோட வாழை.
தாத்தாவோட வாள் இல்ல சார், கரிகால சோழனோட போர்வாள்.
ஐயோ, எங்கடா சுற்று ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கே. எங்கடா பெருசாக இருக்கு மேடா. அதான் எங்கள் அப்பா இதானே அது. பரம மன்னதுக்கும் பரம பிதாவே, இந்த மாதிரியா இந்த லட்சத்துக்காக இந்த தவறை செய்ய மணி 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 ஆண்டவரே சுவாகா. 1 2 3 5. மச்சான் மாட்டிக்கிட்டியாடா?
ஐயோ வாழை காணோம்.
என்னது வாழை காணோமா? ஐயோ அந்த நாய் வருவானே, வாழை கேட்பானே, வாயை பிடுங்குவானே, நான் என்ன சொல்லுவேன்?
ஏச்சிப்ப
ஏ மச்சான், என்னடா சத்தம்?
நீ ஏன்டா கத்துற? வாழை காணோம்டா.
இதுக்கு தானே இவ்வளோ தூரம் வந்தோம். எங்கடா வாளு?
நான் எடுக்கலடா.
நான் எடுக்கலடா, சத்தியமா அம்மா சத்தியமா நான் எடுக்கலடா.
டேய்
ஏ வெளியே மோட்டர் பைக் சத்தம் கேக்குது, வாடா.
அங்க வெளியே ஏதோ.
இறுதிப்போர். வெண்ணி.
டேய் வாடா
எவங்க நிலையும் பட்டாரா பரணி, செதச்சிருவானுங்கடா.
மச்சான்.
ஏய் ஏய் சீ, இவன் வேற.
அவ எங்கடா?
ஏய் லூஸ்கிரிக்கி வாடி.
இரு வரேன்டா.
யாரா மச்சான் இவனுங்க? உடம்பெல்லாம் கட்டி கட்டியா இருக்கு.
எங்கடா? டேய் இன்சு ராஜாடா.
டேய் ஆமாண்டா, எஸ்ஐ பசீர் இருக்கான்டா.
அங்க என்ன பண்றாங்க?
Question pass.
நம்மளை கோத்துட்டுருவானோ? இப்போ என்ன பண்ணலாம்? பிளான் போட்டிருக்கியா? பிளான் போட்டிருக்கியா நீ?
ம்
இப்போ நான் போகிறேன் பாரு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த வால் இருக்கிற இடத்துக்கு நம்ம போகிறோம். இப்போ நம்ம 3 பேர் போனால் மாட்டிக்குவோம்.
ம்
இப்போ என்ன பண்ணுறோன்னா, இவளை நம்ம அந்த வால் இருக்கிற இடத்துக்கு அனுப்புகிறோம்.
ம்
அவங்க 3 பேரும் அசர்ற நேரத்தில் அந்த வாழை நம்ம அடிச்சிடுறோம். பொருள் கைக்கு வந்ததும் பாட்டி கிட்ட கொடுத்துட்டு பணத்தை கையில் வாங்குறோம். பிளான் போட்டிருக்கியா? இது வரைக்கும் பிளான் போட்டிருக்கியா? 5 லட்சம்டா. ஸோ
இதெல்லாம் ஒரு பிளான். வா தூக்கலாம்.
அதான் நான் தூக்கிட்டேனே.
ஏய், இதை எப்படி எடுத்த?
அட ஃப்ரீ ஆயிட்டு கதை சொல்றேன் வா.
டேய் இருடா இருடா, எங்கடா போற? அங்கே போடுறா.
என்ன வரக்கூடாத ஆள் வந்திருக்க? தீனா, உன்னால தான் எனக்கு வேலையே போயிருக்கு. எனக்கு அந்த வாள் தான் தேவை, அந்த பொண்ணு தேவையில்லை. என் விஷயத்தில் தலையிடாத தீனா.
ரெண்டுமே என்னோட வேலை, நீ விலகிடு. உன்னால தான் என் பிஸ்னஸ் போச்சு.
அண்ணா, அவன்கிட்ட என்ன பேச்சு போட்டான் அவனை.
ஒருத்தனையும் விடாதீங்களா.
டேய் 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 லூசா, அங்க சுட்டு சாப்பிட்டா.
ஆமா, அவனுக்கு தான்.
தலையா அங்க பார்த்து சுடுறோம்.
டேய் செத்துருப்ப
மச்சான். 5 லட்சத்தை பார்க்காம சாக முடியாது மச்சான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஓடுறோம் மச்சான், ஓடுறோம் மச்சான், ஓடுறோம். மச்சான் மச்சான் மச்சான், டேய் மச்சான் ஒரு நிமிஷம்டா
என்னடா
மச்சான். ஹாப்பி தீபாவளிடா.
கூட சுத்துறதெல்லாம் அரை லூசாவே இருக்கு. ஓடு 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 ஓடு.
தீனா, நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை எப்போ வேணாலும் தீர்த்துக்கலாம். ஆனால் முதல்ல நம்ம வேலையை முடிக்கணும். அந்த பொருள் யார்கிட்ட இருக்குன்னா
உன் பிளானால தான்டா நான் மாட்டினேன்.
உன்னாலதான் 5 லட்சம் போச்சு.
என்னடா டபுள் கேம் ஆடுறீங்களா?
எல்லாத்துக்கும் காரணம் இந்த பரணி பையன் தான்.
ஏய் இப்போ சொல்லலை.
அந்த பொண்ணையும் வாழை எங்கடா வச்சுக்கிறீங்க?
புராதன பொருள் கடத்தல் காரணமாக நடந்த தகராறில் சிலை கடத்தல் மன்னன் தீனா மற்றும் முன்னாள் போலீஸ் அதிகாரி ராஜா வெட்டுக்காயங்களுடன் பிடிபட்டனர். கடத்தப்பட்ட கரிகாலனின் வாள் மற்றும் கல்லணை பற்றிய சுவடி அரசு தொல்லியல் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒரு சிறு விளம்பர இடைவெளிக்கு பிறகு விரிவான செய்திகள்.
இவ உண்மையிலே அவளைத்தான் பார்க்குறாளா இல்லை என்ன பார்க்குறாளா? ஒரே டவுட்டாக இருக்கே.
பழைய வேலைக்கே போலாமா?
திருந்திலாங்கிறியா?
பழைய வேலைக்குடா.
You mean சிலை திருட்டு?
ம்.
நான் ஒரு வேலை தரேன், செய்றீங்களா?
என்ன வேலை?
வாழை திருடணும்.
மறுபடியுமா?
அது டூப்ளிகேட் வாள், ஒரிஜினல் வாள் எடுக்கணும்.
டூப்ளிகேட் வாளுக்காடா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம்?
ஆமா, உண்மையான வெண்ணிப்போர் வாள்ல புளிச்சின்னம் இருக்கும். ஆனா இதுல இல்ல. கரிகால வம்சத்தோட கடைசி வாரிசுனால என்னையே அழிக்க பாக்குறாங்க. என்னோட வாள் எனக்கு வேணும்.
பிளான் போட்டுருவோமா?
ம்.